السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. قال تعالى في القرآن العظيم: وإنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت ليتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு வெளிநபர்களிடத்தில், வெளியே பழகக்கூடிய மக்களிடத்தில் நல்ல முகத்தோடும் நல்ல குணத்தோடும் நாம் பழகி கொண்டிருக்கின்றோம். அது மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும், அல்லது முஸ்லீமானவர்களாக இருந்தாலும், அல்லது வியாபார ரீதியில் இருந்தாலும், அல்லது திடீரென பழக்கத்திற்கு வந்தவர்களாக இருந்தாலும், அவர்களோடு நல்ல முகத்தோடும் நல்ல பண்புகளோடும் பழகுகின்றோம். அதில் சில பேர் உண்மையாகவே நல்ல பண்போடு பழகுவாங்க, சில பேர் நல்ல பண்போடு பழகுற மாதிரி பழகுவாங்க. ஆனால் நல்ல பண்போடு நல்ல குணத்தோடு அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் குடும்பத்தில் இருப்பவர்களோடு இன்றைக்கு நாம் எப்படி இருக்கின்றோம்? குறிப்பாக நம் உடன் பிறந்தவர்கள், நம்மை பெற்றெடுத்தவர்கள், நமது அண்டை வீட்டார், இன்னும் நமது இரத்த உறவுகள், நமது சொந்த பந்தங்களோடு இன்றைக்கு நாம் என்ன முகத்தோடு என்ன குணத்தோடு நடக்கின்றோம் என்பதை கொஞ்சம் ஆழ யோசித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம குடும்பத்துக்காரர்களோடு, நம் உடன் பிறந்தவர்களோடு, நம்மை பெற்றெடுத்தவர்களோடு இன்றைக்கு நல்ல பண்போடு நாம் பழகுகின்றோமா? அவர்களோடு நல்ல முறையில் நாம் நடந்து கொள்கின்றோமா? தொழுகையில் சரியாக இருக்கிறோம், தர்மம் செய்கிறதுல சரியாக இருக்கிறோம், நோன்பு வைக்கிறதுல சரியாக இருக்கிறோம், பிறர்கிட்ட இன்முகத்தோடு பிறரை சந்திப்பதில் சரியாக இருக்கிறோம். இன்னும் எதெல்லாம் வெளிரங்கத்தில் நம்மை பார்த்து எல்லோரும் நல்லவர் என்கின்ற சான்றிதழை கொடுக்க வேண்டுமோ அந்த வெளிரங்கமான எல்லா காரியங்களிலும் நாம் மிக சரியானவர்களாக சிறந்தவர்களாக அதில் இருக்கின்றோம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நமது குடும்பத்தாரோடு இன்றைக்கு நாம் பழகக்கூடிய வழிமுறை என்பதும் அவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த நடைமுறை என்பதும் இன்றைக்கு மிக மோசமானதாக இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பெருமைக்காக பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நாம் பெற்றோரை இன்றைக்கு பராமரிக்காமல் விட்டு கொண்டிருக்கின்றோம். அவர்களிடத்திலே அன்பான வார்த்தையை கொண்டு நாம் பேசுவதில்லை. அவர்களிடத்திலே நல்ல இன்முகத்தோ இன்முகத்தோடு அவர்களை நாம் சந்திப்பதில்லை. கடுகடுத்த முகத்தோடு, கடுமையான வார்த்தைகளோடு, வசைமொழிவான வார்த்தைகளோடு தான் இன்றைக்கு பெற்றோர்களை நாம் சந்திக்கின்றோம். அவர்களோடு அப்படியே நம்ம நடக்கிறோம். ஒரு வயசுக்கு மேலே அவங்களுக்கு எதுவும் தெரியாது, எதுவுமே புரியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சி கொண்டு அவர்கள் எதை சொன்னாலும் நாம் அதை கருத்தில் கொள்ளாமல், கவனத்தில் கொள்ளாமல் அதை புறக்கணித்து விடுகின்றோம். அப்போ இப்படி வாழ்வது என்பது ஒரு உண்மையான வாழ்க்கை அல்ல. இப்படி வாழ்வது என்பது ஒரு உண்மையான முஃமினுடைய வாழ்க்கை அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது, நபியே நாயகமே, வஇன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் உயர்ந்த நற்பண்பின் மீது இருக்கிறீர்கள். உயர்ந்த நற்குணங்களின் மீது நீங்கள் இருப்பதினால்தான் உங்களை சுற்றி எப்போதும் நல்ல மனிதர்களும் உங்களை சுற்றி எப்போதும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வேற ஒரு இடத்துல சொல்லி காமிக்கின்றான், வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலிக் ஃபஅஃபு அன்ஹும் வக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும். நபியே நாயகமே, நீங்கள் கடுகடுத்த உள்ளம் கொண்டவராக இருந்தால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஓடி இருப்பார்கள். நீங்கள் ஃபஅஃபு அன்ஹும் வக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும், அவர்களை நீங்கள் மன்னிப்பு மன்னிக்கிறீர்கள், அவர்களுக்காக மன்னிப்பு தேடுகிறீர்கள், அவர்களுக்கு நீங்கள் உதவியும் புரிகிறீர்கள். அதனால தான் உங்களை சுற்றி எப்போதுமே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காமிக்கிறான். நம்ம பெற்றோர்களோடு நல்ல பண்புகளோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? அப்படி நல்ல முறையில் நடந்து கொள்வது, நல்ல குணத்தோடு நாம் நடந்து கொள்வது நன்மையை நிறுக்கக்கூடிய தராசில் மிக அதிகம் கனம் கொண்டதாக அந்த செயல் இருக்கும். எது? நம்ம பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டோமே, நம்ம அண்டை வீட்டார்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டோமே, நமது உடன்பிறப்போர்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டோமே, இந்த நல் நடத்தை என்பது, இந்த நல் பண்பு என்பது நமது நன்மையை நிறுக்கக்கூடிய தராசில் கனம் அதிகம் கொண்டதாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள், மா மின் ஷையின் அஸ்கலு ஃபில் மீசானி மின் ஹுஸ்னி குலுகின்.
நன்மையை நிறுக்கக்கூடிய தராசில், நன்மையை நிறுக்கக்கூடிய தரா தராசில் அஸ்கலு ஃபில் மீசானி மின் ஹுஸ்னி ஹுலுகின், நல்ல குணத்தை விட வேறு எதுவும் அதிகம் இடம் கொண்டதாக இடை கொண்டதாக இருக்கவே இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அப்போ அந்த நல்ல பண்புகளோடு நம்ம நடந்து கொண்டாதான் நமது நன்மை என்பது நிரப்பமானதாக முழுமையானதாக இருக்கும். மாறாக வெளிரங்கத்தில் வெளிநபர்களிடத்தில் நல்ல முறையில் பழகுவதை போன்று நல்ல முறையில் நடப்பதை போன்று நாம் பாவலா செய்து கொண்டோ நடித்து கொண்டோ போலியாக வாழ்ந்து கொண்டோ நாம் இருந்தோம் என்றால் அது நமது நன்மையை நெருக்கக்கூடிய தராசில் அல்ல, நமது பாவத்தை நெருக்கக்கூடிய அத்தராசில் மிகப்பெரிய கனமானதாக அது மாறிவிடும். பாவ சுமையை அது அதிகப்படுத்திவிடும். பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க, அவர்களை நல்ல முறையில் பராமரித்து கொள்ளுங்க. அவர்களை பராமரிப்பது என்பது நம் மீது தலைமையான ஒரு கடமையாக இருக்கிறது. குறிப்பாக ஆண்களோ பெண்களோ திருமணம் முடிந்ததற்கு பிறகு, உங்களுக்கென்று ஒரு குழந்தை ஆனதற்கு பிறகு, உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை என்று ஆனதற்கு பிறகு உங்களுடைய பெற்றோர்களை துளியும் கவனத்தில் எடுக்காமல் நீங்கள் விட்டு விடாதீர்கள். இங்கே நிறைய பிள்ளைங்க அப்படி தான், ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், தனக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பள்ளிக்கு செல்லும் பருவத்தை அடையும் போது பிள்ளைகளை பராமரிக்கின்ற பெயரில் பிள்ளைகளை கவனிக்கின்றோம் என்கின்ற அந்த வேகத்தில் அந்த ஓட்டத்தில் நம்மை பெற்றெடுத்தவர்களை நாம் கவனிக்க மறந்து விடுகின்றோம். எத்தனை வயதானவர்கள் வயது முதிர்ந்த நேரத்தில் ஒரு நேர உணவுக்காக பிள்ளைகளுடைய கையை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு கூட துணைக்கு அழைத்து செல்ல ஆள் இல்லாமல் தனிமையிலே சென்று வந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பெற்றோர்கள் மனக்குமுறலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் ஒருவனே அறிவான். இன்றைக்கு அந்த அளவிற்கு பெற்றோர்களை அவமதித்து பெற்றோர்களை ஒதுக்கி வாழ்வது என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அந்த நல்நடத்தை உங்களுடைய நன்மையை நெருக்கக்கூடிய தராசில் அதிக கனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழக்கூடிய காலங்களில் நல்ல பண்புகளோடும் நல்ல குணத்தோடும் பொய்யின்றி பொறாமையின்றி வஞ்சகமின்றி கோபமின்றி தாபமின்றி பழிவாங்கும் எண்ணமின்றி வாழ்ந்து சிறந்து விளங்கக்கூடிய முஃமின்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்த அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவதோடு நாளை சுவன பூஞ்சோலையில் பெற்றோர்களோடும் உடன் பிறந்தார்களோடும் நமது துணையோடும் நமது குழந்தைகளோடும் உற்றார் உறவினர்களோடும் சொர்க்கம் நுழையும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.